Om Sri Tara நேயர்களுக்கு வணக்கம். இது வாஸ்து வகுப்பு 15வது பகுதி. இந்த வகுப்பை உங்களுக்கு வழங்குவதற்காக அனுமதி அளித்த ஓம் ஸ்ரீ தாரா நிறுவனர் அவர்களுக்கு நன்றியை சொல்லிக்கொள்வோம். வாஸ்து வந்து மிக மிக அற்புதம், மிக மிக ஆனந்தம்னு வச்சுக்கோங்களேன். வாஸ்து வந்து நமக்காக கொடுத்த மயன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஸ்வகர்மா அவர்களை வணங்கி இந்த வகுப்பை தொடங்குவோம். இந்த வகுப்புல பார்த்தீங்கன்னா போர்ட்டிகோ வந்து எங்கே அமைக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை பார்ப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார் ஷெட்டு வந்து ஒரு வீட்டில் வெளியில் அப்படின்னா உள்ள இந்த இடத்துல அதாவது வெளியில் உள்ள அப்படின்னா காம்பவுண்ட்லேருந்து சில சில இடங்கள்ல இருக்காது. அப்போது எந்த இடத்துல அமைக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த இந்த வகுப்பில் நம்ம பார்த்துக்குவோம். இந்த வகுப்பை உங்களுக்கு வழங்குவதற்கு அனுமதி அளித்த ஓம் ஸ்ரீ தாரா நிறுவனர் அவர்களுக்கு மிக மிக நன்றி. இப்போ வகுப்பில் போவோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அதாவது வாஸ்துவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப விஷயங்கள் எல்லாமே பார்த்தோம். மனை அமைக்கிறது, மனை வாங்கும்போது வந்து எப்படி எப்படி செலக்ட் பண்ணணும் என்னங்கிற விஷயம் எல்லாமே பார்த்தோம். இதில் பார்த்தீங்கன்னா வந்து பால்கனி எனும் போர்ட்டிகோ, சரிங்களா? நம்ம வீட்டுக்கு முன்னாடி வந்து கார் நிப்பாட்டுறதுக்கு இல்லை அப்படின்னா அந்த விஷயங்களுக்கு வந்து ஒரு போர்ட்டிகோ வந்து ஒன்று வைப்பாங்க. பில்டிங் வந்து முடிஞ்சிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி இதாக பில்டிங் முடிஞ்சிட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு போர்ட்டிகோ மாதிரி வந்து ஒன்று வைப்பாங்க. ஒரு முன் மண்டபம்னு சொல்லி சொல்லுவாங்க அதுக்கு, சரிங்களா? போர்ட்டிகோன்னு சொல்லி சொல்கிறாங்க, போர்ட்டிகோ பால்கனிலாம் சொல்கிறாங்க. அதை அமைச்சு அதுக்கு மேலே வந்து அதனுடைய அமைப்பு வந்துடும். அங்கே வந்து அது மேலே வந்து உட்காந்துக்கலாம், ஃபேன்லாம் போட்டு உட்காந்துட்டு ஜாலியாக அப்படி ரோட்லாம் பார்த்துட்டு உட்காந்துருக்கலாம். இதுமாரி அமைக்கிறதா பார்த்தீங்கன்னா பால்கனி எனும் போர்ட்டிகோ, சரிங்களா? இந்த போர்ட்டிகோ வந்து ஒரு வீட்டில் எந்தெந்த பகுதியில் இருந்தால் மிக மிக நல்லது அப்படிங்கிற விஷயத்த இப்போ வந்து நம்ம பார்த்துடலாங்க. அந்த போர்ட்டிகோ வந்து நீங்கள் அமைச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதில் பாருங்கள், இதில் வந்து நான் நோட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். கிழக்கு பக்கமாக கிழக்கு வாசல் இருக்கக்கூடிய அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா போர்ட்டிகோ வந்து கிழக்கு பக்கமாக வந்து நம்ம அமைச்சிக்கலாம், சரிங்களா? இது ரொம்ப சிறப்பு. அந்த போர்ட்டிகோ அமைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த போர்ட்டிகோ வந்து சில விஷயங்கள் எல்லாமே இருக்குது. அதை இந்த வகுப்பினுடைய இறுதியில் நான் சொல்கின்றேன், முக்கியமான சில பாயிண்ட்டுகள், சரிங்களா? இதுதான் வந்து எப்போவுமே பார்த்தீங்கன்னா சில சூட்சுமங்கள்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அந்த சூட்சுமமான விஷயங்கள் வந்து வகுப்பின் இறுதியில் நான் சொல்கிறேன். அந்த விஷயத்தை வந்து கரெக்டாக தெளிவாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போது கிழக்கு பக்கமாக போர்ட்டிகோ அமைப்பது மிக மிக சிறப்பு, சரிங்க. கிழக்கு பக்கமாக வந்து போர்ட்டிகோ அமைக்கிறதுக்கு இல்லை, இன்னும் கொஞ்சம் தள்ளி எந்த பக்கம் வைக்கலாம் அப்படின்னா ஈசானிய பகுதியிலையும் வைக்கலாம், ஓகேங்களா? அதாவது வடகிழக்கு கிழக்கு பக்கமாக இருக்கக்கூடிய ஈசானிய பகுதியில் தாராளமாக வைத்துக் கொள்ளலாம். அதேமாரி அந்த வீட்டினுடைய வடக்கு, அதாவது வடக்கு வாசல்னு வச்சுக்கோங்களேன், வடக்கு வாசலுக்குமே வந்து நீங்கள் போர்ட்டிகோ தாராளமாக அமைச்சிக்கலாம். அந்த பால்கனின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, பால்கனி வந்து தாராளமாக அமைத்து கொள்ளலாம். அதுவே மிக மிக சிறப்பு. சரிங்க, வடக்கு பக்கமாக வந்து நீங்கள் அமைச்சிக்கலாம்னு சொல்கிறீங்க, கிழக்கு பக்கமாக அமைக்கும் போது அங்கே ஈசானியம் வரைக்கும் வந்து வச்சுக்கலாம்னு சொல்கிறீங்க இல்லையா, அது மாதிரி வந்து நம்ம வடக்கு பக்கமாக வரும்போது வந்து ஈசானியத்துலேயும் வச்சுக்கலாமா, இல்லை அப்படின்னா ஈசானியம் ஒட்டி வரைக்கும் அது வரைக்கும் கொண்டு போகலாமா அப்படின்னா ஈசானியத்தை மட்டும் ஈசானிய வளர்ச்சின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி வந்து அந்த போர்ட்டிக்கோட அமைப்பு அது மாதிரி வந்துடும். சரிங்களா? தாராளமாக வைக்கலாம், அதுமாரி வைக்கலாம். சரிங்க, எந்தெந்த பகுதியில் வந்து நம்ம வந்து வைக்கக்கூடாது அப்படின்னா, அதாவது கிழக்கு திசையில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பால்கனி வந்து வச்சுக்கலாங்க. சரிங்களா? மெயினாக வீட்டின் பால்கனியை வடக்கு மற்றும் கிழக்கு திசைகளில் முழுதாக வைக்கலாம் ஃபுல்லாகவே. அது மாதிரி வடக்கு சுவரிலிருந்து கிழக்கு சுவர் முழுதும் பெரிதாக பால்கனி வைக்கலாம். அதாவது வடக்கு சுவர் ஸ்டார்ட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அங்கேருந்து அந்த கிழக்கு பகுதி ஃபுல்லாகவே வைக்கலாம். சரிங்களா? நம்ம அந்த வடக்கு சுவரை விட்டு அந்த ஈசானிய பாகத்தை விட்டு கட் பண்ணிவிட்டு இந்த பக்கம் தான் வைக்கணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. அது ஃபுல்லாகவே, அதாவது கிழக்கு பாகம் முழுக்களுமே அது வரைக்கும் வந்து ஃபுல்லாக பால்கனி வச்சுக்கலாம். சரிங்களா? இதை விட இன்னொரு விஷயம் என்னென்னா, வடக்கு ஈசானிய வளர்ச்சியாக சொன்னோம். ஓகேங்களா? கிழக்கு ஈசானிய வளர்ச்சியாக வந்து நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். தெற்கு மேற்கு பகுதியில் போர்ட்டிகோ வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? வடக்கு போர்ட்டிகோவை விட தெற்கு போர்ட்டிகோ குறைவாக வைக்க வேண்டும். அதாவதுங்க வடக்கு பக்கமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு போர்ட்டிகோ ஒன்று போட்டிருக்கோம். சரிங்களா? இப்போ நமக்கு வந்து தெற்கு பக்கமாக வந்து எனக்கு ஒரு பால்கனி வேறு ஒன்று வைக்கணும் அப்படின்னா, வடக்கு பக்கமாக இருக்கிற அந்த போர்ட்டிகோவுடைய நீளம் வச்சுக்கோங்களேன், அதாவது பில்டிங்லேருந்து பில்டிங் தான் வச்சுக்கோங்களேன், இந்த பில்டிங்லேருந்து அதனுடைய நீளம் வந்து இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ தெற்கு பக்கமாக பார்த்தீங்கன்னா 5 அடி நீளத்துக்கு வந்து நீங்கள் அந்த போர்ட்டிகோ போட்டிருக்கீங்க, அந்த பால்கனி வச்சுருக்கீங்க. இதே வடக்கு பக்கமாக நான் வைக்கணும்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு பக்கமும் எனக்கு வேணுங்க, தாராளமாக வச்சுக்கலாம். அப்போது வடக்கு பக்கம் என்ன பண்ணணும்னா, இங்கே 5 அடின்னா அங்கே அதை விட இன்னொரு மடங்கு அதிகமாக, அதாவது 10 அடி லென்த்துக்கு வரணும். புரியுதுங்களா? இதுதான் இதில் இருக்கிற சின்ன சின்ன சூட்சுமமான விஷயங்கள் வந்து இதுதான். இதேமாரி வச்சுக்கலாம். சரிங்க, எனக்கு இந்த பக்கம் வந்து வைக்கிறதுக்கு வந்து கரெக்டாக வரல, நான் இதை ஒட்டி நைருதின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, நிருதி மூலைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த நிருதி மூலை சொல்லக்கூடிய இதை ஒட்டி அமைக்கலாமா? தயவு செய்து நிருதி மூலை ஒட்டி போர்ட்டிக்கோ அமைத்து கொள்ளாதீர்கள். அதன் மூலமாக மிகப்பெரிய கஷ்டங்கள், மிகப்பெரிய இன்னல்கள் எல்லாமே வந்து சேரும். ஓகேங்களா? இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்ததாக மேற்கு பகுதியில் போர்ட்டிகோ அமைத்தால் அதை விட நீளமாக கிழக்கு பகுதியில் அமைக்க வேண்டும். இப்போது மேற்கு பகுதியில் வந்து இங்கே ஒரு போர்ட்டிகோ ஒன்று வைக்கிறோங்க, வைக்கிறீங்க இல்லையா, மேற்கு பகுதியில் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம், ஆனால் வைக்கிறதுக்கான அமைப்பு தான் இருக்குது அப்படின்னா, அது மாதிரியே பார்த்தீங்கன்னா கிழக்கு பக்கமுமே ஒரு போர்ட்டிகோ வைக்கணும். எப்படி தெற்கு வடக்கு நம்ம சொன்னோமோ அது மாதிரி மேற்கு திசையில் 5 அடி என்றால் கிழக்கு திசையில் 10 அடி நீளத்திற்கு வைக்க வேண்டும். மேற்கு பக்கத்தில் 7 அடி என்றால் கிழக்கு பக்கத்தில் 14 அடிக்கு வைக்க வேண்டும். அப்படியே டபுளாக இருக்கணுங்க, வேற ஒன்றும் கிடையாது. இப்போ மேற்கு பக்கம் மட்டும் வந்து நம்ம போர்ட்டிகோ வச்சிட்டோம், என்ன நடக்கும்? பெரிய சண்டை சச்சரவுகள், வீட்டில் மிகப்பெரிய ஒரு நிம்மதியின்மை, பலவிதமான பிரச்சனைகள் எல்லாமே வந்து வைக்குங்க. சரிங்களா? இதில் முக்கியமான ஒரு விஷயம், இப்போ வந்து நம்ம இந்த இடத்துல பார்த்தோம். இப்போ இந்த கிழக்கு பார்த்திங்கன்னா ஈசானியத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகி இது வரைக்கும் ஃபுல் போர்ட்டிகோ வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம். சரிங்களா? இதே மேற்கு பக்கம் வைக்கும்போது இந்த நிருதி மூலை சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த நிருதி மூலை முழுக்களுமே வந்து மேற்கு பகுதி முழுவதுமே மூடிய பகுதியாக இருக்கலாமா, அது மாதிரி வந்து நம்ம வச்சுக்கலாமா அப்படின்னா தயவுசெய்து அது மாதிரி வைக்காதீங்க, அது மாதிரி வைக்கக்கூடாது. ஓகேங்களா? அது மாதிரி இப்போ தெற்கு பக்கமே பார்த்தீங்கன்னா தெற்கு திசையில் வந்து நிருதி மூலையிலேருந்து அக்னி மூலை வரைக்குமே ஃபுல் லென்த்துக்கு வந்து ஒரு போர்ட்டிகோ ஒன்று வச்சுக்கிறேன், ஃபுல்லாக மூடின மாதிரி அப்படின்னா அதுவுமே வைக்கக்கூடாது. எதனால் அப்படின்னா நம்முடைய வளர்ச்சி பாதிக்கப்படக்கூடிய மிகப்பெரிய தொந்தரவுகள் எல்லாம் வரக்கூடிய விஷயமா வந்து அது வந்துடும். ஓகேங்களா? அந்த வளர்ச்சின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து அந்த விஷயத்தை வந்து நம்ம தடை பண்ணுற மாதிரியான விஷயம் இது எல்லாமே. அப்போது தெற்கு பக்கமும் மேற்கு பக்கமுமே வந்து போர்ட்டிகோ அமைப்பது அவ்வளவாக சிறப்பு இல்லை. அப்போது நம்ம சிறப்பாக இருக்கணும்னா என்ன பண்ணலாம்? அப்போ இந்த பக்கம் வந்து ஒரு பகுதி வச்சோம்னா, இந்த பக்கம் வந்து 5 அடி வச்சோம்னா, அதை மேற்கு பக்கம் தெற்கு பக்கம் வைக்கும்போது அதே ஆப்போசிட்டில் அதனுடைய ஆப்போசிட் டைரக்ஷன், தெற்குன்னா வடக்கு, மேற்குன்னா கிழக்கு, இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா 2 மடங்கு அதிகமான நீளத்திற்கு நீங்கள் வைக்க வேண்டும். இதுதாங்க இதில் இருக்கிற சின்ன சின்ன ரகசியங்கள் இதுதான். சரிங்களா? அதேமாதிரி பார்த்தீங்கன்னா மேற்கு தெற்கு இணைப்பாக போர்ட்டிகோ வைக்கக்கூடாது. அதை இப்போ பார்த்தோம். சரிங்களா? அந்த மேற்கு தெற்கு இணைப்பாக வந்து போர்ட்டிகோ வைக்கக்கூடாது. சில பேர் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க, ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும் வந்திருக்கும், அது ஃபுல்லாகவே வந்து மூடி இருக்கும். அதுமாதிரி வைக்காதீங்க. இப்போது கிழக்கு ஈசானியம் வடக்கு ஈசானியம் இந்த பகுதியில் தான் போர்ட்டிகோ எனும் முன் மண்டபம் கட்ட ஏற்றதாகும். சரிங்களா? மேற்கு நைருதி தெற்கு நைருதி பகுதியில் வரும் முன் மண்டபம் மிகவும் மோசமான பலனை கொடுக்கும். ஓகேங்களா? இப்போ இந்த எட்ஜில் கொண்டு போய் நம்ம வச்சுக்கலாம்னு சொல்லி போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுதாங்க மிக மிக மோசமான பலன்களை கொடுக்கக்கூடிய போர்ட்டிகோ வந்து இந்த ரெண்டு அமைப்பு தாங்க. இந்த நைருதியில் வந்து வைக்கக்கூடாது, போர்ட்டிகோங்கிறது விஷயத்தை வைக்கக்கூடாது. சரிங்க. இப்போ அடுத்ததாக இப்போ வாகனம் வந்து நிறுத்தும் ஷெட்டு. ஓகேங்களா? வாகனங்களை வந்து நிறுத்துகிற ஷெட்டு வந்து நீங்கள் போட்டிருப்பீங்க. அந்த வாகனம் நிறுத்துகிற ஷெட்டு வந்து எந்த பகுதியில் நம்ம போடலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்துருவோம். இதில் இப்போது இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சின்ன ஒரு சூட்சுமமான ஒரு விஷயத்தை பேசிட்டு இந்த வாகனம் நிறுத்துகிற ஷெட்டுக்கு வந்து நம்ம போவோம். இப்போ இதில் என்ன சூட்சுமமான விஷயம் அப்படின்னா, நீங்கள் போர்ட்டிகோ போடுறீங்க. சரிங்களா? போர்ட்டிகோ போட்டதுக்கப்புறம் அது ஒரு ஸ்டைலாக இருக்கணுங்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, போர்ட்டிகோ வந்து இப்படி இருக்கும், அதில் சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பில்லர் மட்டும் வச்சுருப்பாங்க. சரிங்களா? அப்படி இருந்தால் என்ன நடக்கும்? கடன் பிரச்சனை அதிகமாகும். அந்த வீட்டில் இருக்கக்கூடிய வீட்டு தலைவருக்கு நீங்கள் ஒத்த காலில் நின்னா என்ன பிரச்சனை வரும்? எவ்வளோ நேரம் வரைக்கும் நீங்கள் நிற்பீங்க? துணைக்கு வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிதாங்க, கூட ஒரு ஒரு விஷயத்தை பகிர்ந்துக்கிறதுக்கு அவருக்கு நண்பர்களாகவோ, அந்த ஒரு ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்களேன், அதில் ஒரு கூட்டாளிகளாகவோ யாருமே ஒரு துணையாக நிற்பதற்கு யாருமே இருக்க மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இதை விட என்னென்னா, உங்கள் வீட்டிலேயே கூட சரிதான், வீட்டிலேயே கூட நம்ம என்ன பண்ணலாம், வேற ஒரு பிஸ்னஸ் பண்ணலாமா, அந்த பிஸ்னஸை வந்து என்ன நம்ம எந்த லெவலில் நம்ம கொண்டு போகலாம்னு சொல்லி வீட்டிலேயே வந்து ஒரு டிஸ்கஸ் வந்து எப்பயும் பண்ணுவோம் இல்லைங்களா? அந்த டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு கூட வந்து வீட்டில் யாருமே தயாராக இருக்க மாட்டாங்க. ஐயா இது உன்னுடைய வேலை, நீ என்ன வேணாலும் பார்த்துக்க, சரி ஓகே பிஸ்னஸ் இப்படி பண்ணுமா வச்சுக்க, இப்படி பண்ணுமா சரி வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு தான் போவாங்களே ஒழிய உங்களுக்கு துணையாக யாரும் வந்து நிற்க மாட்டார்கள். ஒற்றை தூண் தயவு செய்து வைக்காதீர்கள். போர்ட்டிகோல பார்த்தீங்கன்னா வந்து சென்டரில் ஒரே ஒரு பில்லர் மட்டும் வச்சு அப்படி ரொம்ப அழகாக வச்சிடும். கார் இங்கே வந்து நிற்கும், இங்கே வந்து நிற்கலாம், பைக் இங்கே வந்து நிற்கலாம். தயவு செய்து இது மாதிரி வைக்காதீங்க. வீட்டில் இப்படி வைக்கக்கூடாது. எதற்காக என்றால் நாம் நிற்கிறதுக்கு நமக்கு ரெண்டு கால் வேணுங்க, சரிங்களா? இரண்டு கால்கள் இருந்தால்தான் நம்மளால் வந்து நிற்க முடியும், நடக்க முடியும், ஓட முடியும். எந்த ஒரு பொருளை எடுக்கிறதா இருந்தால் கூட முன்னாடி அப்படி போய் ரொம்ப அழகாக எடுத்துக்க முடியும். யாரையும் நம்ப வேண்டிய அவசியமே கிடையாது. ஒத்த கால் இருந்துன்னு வச்சுக்கோங்க, உங்களால் என்ன பண்ண முடியும்? இந்த பிரச்சனை தாங்க கொடுத்துரும். ஓகேங்களா? இந்த வகுப்பு வந்து நம்ம ஆரம்பத்திலே வந்து நான் சில விஷயங்கள் சொல்லிட்டு வந்துட்டே இருக்கேன். நீர், நிலம், காற்று, ஆகாயம், இதெல்லாம் பஞ்சபூத தத்துவம்னு சொல்கிறோம் இல்லைங்களா? இந்த பஞ்சபூத தத்துவம் தான் நம்முடைய உடம்பில் இருக்கின்றது. இது நம்முடைய உடம்பில் இருப்பது தான் வெளியிலும் இருக்கின்றது. அண்டத்தில் இருப்பதுதான் பிண்டம், பிண்டத்தில் இருப்பதுதான் அண்டம்னு சொல்லி சொல்கிறோம். எப்படி ஒரு அழகான முகம், அழகான ஒரு உடல் அமைப்பு இதெல்லாம் இருந்ததுன்னா எப்படி எல்லாருமே பார்க்கும்படியாக நம்முடைய தோற்றம் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். நம்ம போகிற இடத்துல வந்து நம்மளை வந்து வரவேற்று எல்லா நமக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே செஞ்சு கொடுப்பாங்க, சரிங்களா? அப்போது இது மாதிரி தாங்க ஒரு வீடு. வீட்டில் வந்து எப்படி நீங்கள் அமைக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை கற்றுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவ்வளோ தான் வாஸ்து. வாஸ்து மிக மிக அழகு, மிக மிக அற்புதம், சரிங்களா? அதை நீங்கள் புரிஞ்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிதாங்க, டவுட் இருந்தால் தெளிவாக கேளுங்க, சரிங்களா? அந்த அந்த சந்தேகங்கள் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்குமே மிகப்பெரிய வளர்ச்சி கொடுக்கும். உங்களுக்கு வந்து பாடங்கள் சொல்லி கொடுக்கக்கூடிய அந்த குருமார்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பலவிதமான தேடுதல்கள் விஷயத்தை வந்து உங்களுடைய கேள்விகள் தான் கொடுக்கும். அப்போ தான் நீங்கள் வந்து நீங்கள் என்ன கற்றுக்குறீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு உள்ளே இறங்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அப்போ தான் அந்த கேள்வி வரும். முழு சிந்தனைகள் வந்து அதை நோக்கி போயிட்டே இருக்கும், போகும் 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 போயிட்டே இருக்கும். அப்போ தான் உங்களுக்கு வந்து முழு தெளிவடையும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிதான், சரிங்களா? முழுக்க முழுக்க ஆழ்ந்து போயிடுங்க அதுக்குள்ளேயே. அதுதான் வாஸ்து, அதுதான் வந்து வாழ்வியல், அதுதான் வந்து ஜோதிடம், அதுதான்.
சரிங்களா? இந்த விஷயத்தில் முழுமையாக நீங்கள் ஆழ்ந்து போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் தான் நிபுணர். அப்போது என்ன பண்ணணும், போர்ட்டிகோவில் பார்த்தீங்கன்னா 2 தூண்கள் வைக்கலாம். ஓகேங்களா? 2 பில்லர் வைக்கணும். இல்லையா 4 பில்லர் வைக்கலாம், 3 பில்லர். அதாவது ஒற்றைப்படையில் தயவு செய்து தூண்கள் வைக்காதீர்கள். ஒற்றைப்படையில் இருக்கக்கூடிய அந்த வீட்டில் வந்து நீங்கள் போய் பாருங்கள், அவன் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய தலைவர் வந்து எவ்வளவு அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காருன்னு பாருங்கள். தொழிலில் முன்னேற்றம் இருக்காது, புரியுதுங்களா? துணையாக யாரை தேடலாம், யாரை வச்சுக்கலாம்னு ஒரு விஷயம் பேசுறது கூட யாருமே வந்து அவங்கக்கிட்ட வந்து அவங்க சொல்கிற பேச்சுக்கள் வந்து கேட்கறதுக்கு ஆள் யாருமே இருக்க மாட்டாங்க. தனிமையில் விடப்பட்ட ஒரு நபராக தான் வந்து அவர் இருப்பார். அந்த தலைவர் இருப்பார், வீட்டினுடைய தலைவர் அப்படி தான் இருப்பார். அவ்வளோ கஷ்டமாக இருந்துகிட்டே இருக்கும் அவருக்கு, மனசு கஷ்டமாக இருக்கும். எந்த ஒரு வேலையுமே வந்து முழுமையாக பார்க்க முடியாது. அப்போது 2 தூண்கள் வைக்க வேண்டும். அந்த பில்லர் வந்து 2 இருக்கணும், இரட்டைப்படையில் இருக்கணும். 2 வைங்க, 4 வைங்க, 6 வைங்க, இதெல்லாம் வந்து ஓகே. சரிங்களா? இல்லை அப்படின்னா வந்து 5 வைக்க, அதாங்க ஒற்றைப்படையில் வைக்கக்கூடாதுங்க. இதுதாங்க இதில் இருக்க சூட்சுமமான விஷயம் வந்து இதுதான். அப்போது இந்த விஷயத்தில் வந்து கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தினசரி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நீங்கள் போகிற இடங்கள்ல வந்து நீங்கள் போகிற இடத்துல பாருங்கள், அந்த இடங்கள்லையுமே வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிற விஷயத்த பாருங்கள். அந்த இடம் எந்த அமைப்பில் இருக்குது, எப்படி எப்படிலாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையும் பாருங்கள். அப்போ இந்த விஷயத்தெல்லாம் வந்து ரொம்ப நீங்கள் வந்து நம்ம ப்ராக்டிக்கலாக படிக்கிறோம். நம்ம பார்த்தீங்கன்னா தியரியாக படிக்கிறோம். அதை வந்து ப்ராக்டிக்கலாக நம்ம செஞ்சு பார்த்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப அழகாக இருக்கும். எல்லாமே ரொம்ப எளிமையாக புரியும். இதானப்பா, இது இந்த இடத்துல வைங்க, இது இப்படி தான் இருக்கணும் அப்படின்ட்டு நம்ம வந்து யாரை பார்க்காமலும் சரி, யார்கிட்டையும் கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. ரொம்ப தெளிவாக வந்து அவங்களுக்கு ரொம்ப அழகாக சொல்லிடலாம். சரிங்களா? சரிங்க. இப்போ வந்து இப்போது வாகனங்கள் நிறுத்தக்கூடிய இடம், வாகனத்தை அதாவது நம்முடைய காரு பைக் எல்லாம் வச்சுருப்போம் இல்லைங்களா? இந்த வாகனம் நிறுத்தக்கூடிய இடத்த வந்து நம்முடைய வீட்டில் நம்முடைய மனையில் எந்த பகுதியில் வந்து நம்ம வைக்கலாம். வாகனத்தை நிறுத்தக்கூடிய இடத்துக்கு வந்து இடம் வேணும் இல்லையா? அது வந்து அது எந்த பகுதியில் வைக்கலாம்? இது வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு, தெற்கு வந்துடுது, இது மேற்கு, இது பார்த்திங்கன்னா அந்த வடக்கு. ஓகேங்களா? இந்த திசையில் இருக்குங்க. இங்கே எந்த இடத்துல வைக்கலாம் அப்படின்னா, ஒரு மனை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதாங்க நம்மளுடைய மனை வந்து இதுதான். இதை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா காம்பவுண்டு வந்து போட்டாச்சு. காம்பவுண்டு நம்முடைய இதுபடி பார்த்தீங்கன்னா காம்பவுண்டு போட்டாச்சு. ரொம்ப அழகாக காம்பவுண்டு போட்டாச்சு. மிக ரொம்ப செக்யூர்டாக இருக்குது, ரொம்ப தெளிவாக செக்யூர்டாக இருக்குது. இங்கே எந்த இடத்துல நம்முடைய காரை கொண்டாந்து நிப்பாட்டலாம் அப்படின்னா, வடமேற்கு என்று சொல்லக்கூடிய இந்த வாயுவிய மூலையில் நம்முடைய காரை வந்து நிப்பாட்டலாங்க. ஓகேங்களா? வடமேற்கில் நம்முடைய காரை வந்து நிப்பாட்டிக்கலாம். இதுதான் வந்து ரொம்ப சிறப்பு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல காரை வந்து இந்த இடத்துல நிப்பாட்டலாங்க. ஓகேங்களா? இதுதான் சரியான பகுதி. இதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஒரு ஷெட்டு போடுறீங்க. இப்போ காரை நிப்பாட்டுறதுக்கு ஒரு ஷெட்டு ஒன்று வேணும் இல்லையா? இந்த ஷெட்டு வந்து அதாவது வீட்டினுடைய இந்த சுவத்திலேருந்து போடக்கூடாதுங்க. வீட்டினுடைய சுவற்றிலிருந்து ஒரு ஷெட்டு போடவே கூடாது. இது என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ஷெட்டு வந்து காம்பவுண்டு போட்டிருக்கீங்க இல்லையா, காம்பவுண்ட்லேருந்து ஷெட்டை கொண்டு வாங்க. ஓகேங்களா? காம்பவுண்ட்லேருந்து ஷெட்டு கொண்டு வந்து அந்த ஷெட்டு வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு சுவர் இருக்கு இல்லைங்களா, இதில் வந்து நீங்கள் டச் பண்ணக்கூடாது. சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த கார்னரை போட்டுக்கிறேன், வடமேற்கெல்லாம் போடலாம்னு சொன்னாங்க, இந்த கார்னரை போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வடக்கு சுவற்றையும் மேற்கு சுவற்றையும் இணைத்து ஷெட்டு போட்டு வச்சுருவாங்க. இது வந்து பண்ணாதீங்க. சரிங்களா? இது செய்யக்கூடாத விஷயம் வந்து வடக்கு சுவற்றில் வந்து நீங்கள் டச் பண்ணவே கூடாது. ஒன்லி டோட்டலாக மேற்கு பக்கம் கொண்டு போயிடணும். ஓகேங்களா? மேற்கு சுவற்றில் மட்டும்தான் வைக்கணும். அந்த ஷெட்டு வந்து வீட்டுக்கு, அதாவது நம்ம வீட்டினுடைய காம்பவுண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இதான் வீட்டுடைய காம்பவுண்ட்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து இது மேற்கு பகுதி. இங்கே ஷெட்டு கொண்டு வந்து இதோட ஃபுல்லாக மூடக்கூடாது, டச் பண்ணவே கூடாது. எதனால் அப்படின்னா காம்பவுண்டு சுவர்லேருந்து வந்து ஒரு விஷயத்தை கொண்டு வந்து நம்முடைய வீட்டு, அதாவது வீட்டினுடைய சுவற்றில் ஜாயின் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், பலவிதமான இன்னல்கள் வந்துருங்க, பல தொந்தரவுகள் வரும், பிஸ்னஸ் பாதிக்கும். சின்ன சின்ன விஷயம் தாங்க. சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் வந்து ரொம்ப அழகாக நம்ம நீட் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன், மிகப்பெரிய வளர்ச்சி கொடுக்கும். ஓகேங்களா? அடுத்ததாக அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இதே அதை நான் இப்போ சொன்னேன் இல்லையா, இந்த கார்னர் வரைக்கும் போய் கட்டுறது. இந்த ஷெட்டை வந்து கார்னரில் கொண்டு போய் போட்டு வைப்பாங்க. இந்த கார்னரில் போடக்கூடாது, இது வந்து தப்பு இது. சரிங்களா? இதேமாதிரி பண்ணக்கூடாது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வடமேற்குன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மேற்கு சுவத்து ஒன்லி மேற்கு, அதாவது மேற்கு வால் மட்டும் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. மேற்கு சுவர் மட்டும்தான் நம்முடைய இதில் வந்து அமைக்கலாம். சரிங்களா? ஷெட் அமைக்கலாம். இதே மாதிரி இங்கே இந்த அக்னி சொல்கிறோம் இல்லைங்களா, இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே தெற்கு சுவரில் மட்டும்தாங்க நம்ம ஜாயின் பண்ணிக்கணும். ஓகேங்களா? அக்னி மூலையில் வைக்கலாம், தாராளமாக வைக்கலாம். தாராளமாக வைக்கிறது மிக மிக சிறப்பு தான். இது வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு சுவத்தில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணக்கூடாது. இது கிழக்கு சுவர்னு வச்சுக்கோங்களேன், கிழக்கும் மேற்கும் ஜாயின் பண்ணுற மாதிரி இப்படி நீங்கள் ஷெட்டை வந்து இப்படி போடக்கூடாது, இது தப்பு. இது டோட்டலாக தெற்கு, அந்த தெற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த வாலில் மட்டும் ஜாயின் பண்ணி தான் நம்ம போடணும். அதே மாதிரி நீங்கள் ஷெட்டு போட்டாலும் சரி தான், பால்கனி வச்சாலும் சரி தான், எதாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா 2 பில்லர் வைக்க வேண்டும். சரிங்களா? ஒற்றைப்படையில் தயவு செய்து வைக்காதீங்க. எந்தெந்த விஷயத்துக்கு ஒற்றைப்படை வைக்கணும், எந்தெந்த விஷயத்துக்கு இரட்டைப்படையில் இருக்கணும் அப்படிங்கிற அந்த சூட்சுமத்தை வந்து அடுத்தடுத்த வகுப்பில் வந்து நான் உங்களுக்கு சொல்லித்தர்றேன். அதெல்லாம் வந்து ரொம்ப கவனமாக நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஷெட்டு பார்த்தோம் இல்லைங்களா, இதில் இன்னும் கொஞ்சம் விஷயங்கள் இருக்குது. இதை வந்து அடுத்தடுத்த வகுப்பில் வந்து நம்ம பார்ப்போம். சரிங்களா? இப்போது இந்த வகுப்பை உங்களுக்கு வழங்குவதற்கு அனுமதி அளித்த ஓம் ஸ்ரீ தாரா நிறுவனர் அவர்களுக்கு மிக மிக நன்றி. இந்த வகுப்பை உங்களுக்கு வழங்குவதற்காக ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கும் ஒளிப்பதிவாளர் ஸ்வீட்டி அவர்களுக்கு மிக மிக நன்றி. இந்த வகுப்பை உங்களுக்கு வழங்குவதற்காக தொகுத்து அளிக்கும் எடிட்டர் காட்சன் அவர்களுக்கு மிக மிக நன்றி. மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.